திருச்சிற்றம்பலம். மெய்ப்பொருள் ஆன்மீக மைய குழுவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். விநாயகர் துதி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பஞ்சபுராணம் தேவாரம். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓத்துவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. திருவாசகம். மெய்தானரும்பி விதி விதித்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. திருப்பல்லாண்டு. மண்ணுகதில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அண்ணன் நடை மடவாள் உமைக்கொன் அடியோ முக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். உலகிலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் அவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். வாழ்த்து. வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறையரங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக.
வீடெல்லாம் உலகமெல்லாம் காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பாகம்பெண் உருவானாய் போற்றி. அண்ணாமலையன் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருப்பாவை. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுத்தொழில்கள் நந்த கோபாலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கார்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படி படித்தேலோரெம்பாவாய். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவே போதுமினோ நேழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வசி சிறுமீர்கால் ஊர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமாரன் ஏராந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியும் போல் முகத்தான் நாராயண நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படித்தேலோரெம்பாவாய். விளக்கம். புனிதமே வடிவான ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதம் பாவை நோன்பை தொடங்குகிறாள். கண்ணனுக்கு நோக்கின்ற நோன்பு இது. தான் இருக்கும் இடத்தையே ஆயர்பாடியாக கற்பனை செய்து கொள்கிறாள். தன்னை ஓர் ஆயர்குடியில் பிறந்த பெண்ணாகவும் எண்ணி தலைப்படு எண்ண தலைப்படுகிறாள். தன்னை ஒரு ஆயர்குடியில் பிறந்த பெண்ணாகவும் எண்ண தலைப்படுகிறாள். சீரும் சிறப்புமாக செல்வ வளம் நிறைந்து விளங்குவது ஆயர்பாடி. செல்வ சிறுமீர்கள் என்று அங்கு வாழும் பெண்களை அன்போடு அழைக்கிறாள் ஆண்டாள். மார்கழி மாதம் முழுமதி தோன்றும் பௌர்ணமி நன்னாள். இன்றே நம் விரதத்தை தொடங்குவோம் தொடங்குவோம். அழகிய அணிகலன்களை அணிந்த பெண்களே அனைவரும் நீராட செல்வோம். கூர்மையான வேலை கொண்டு ஆயர்பாடியை காப்பவன் நந்தகோபாலனின் புதல்வன். எழில் நிறைந்த விழிகளை கொண்ட யசோதையின் இளம் சிங்கம்.
இளம் யசோதையின் இளம் சிங்கம் போன்ற மகன், கார்மேகம் போன்ற மேனியை உடையவன், சிவந்த கண்களை உடையவன், சூரிய சந்திரர்கள் இணைந்தது போன்ற ஒளி வீசும் திருமுகமுடையவன் அவனே நாராயணன். அவன் நமக்கு நன்மையும் பேர்களும் தருவான். உலகோர் போற்றும்படியாக அவனை எண்ணி நாம் நோன்பு நூ நூற்போம் வாருங்கள் என்று அழைக்கிறாள் ஆண்டாள். கண்ணனின் திருவருளை பெறுவதே பாவை நோன்பு நூற்பதன் நோக்கம் என்பதை புலப்படுத்தும் பாசுரம் இது. திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதேவலரதியா வன் செவியோனின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதியும் தோழி பரிசு ஏலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: சிவனிடம் பேரன்பு கொண்ட பெண் ஒருத்தி நோன்பு நூற்க வருமாறு இன்னொரு பெண்ணை அழைப்பதாக அமைந்த பாடல் இது. மாணிக்க வாசகர் நாயகி பாவத்திலிருந்து திருவெம்பாவையை பாடுகிறார். சிவபெருமான் தொடக்கமும் முடிவும் அற்றவன், அரிய பெரிய ஜோதியாக விளங்குபவன். அவனை நாங்கள் போற்றி பாடுகிறோம். எழிலார்ந்த பெரிய விழிகளை கொண்டவனே, எங்கள் பாட்டொலி கேட்ட பின்னும் உறங்குகிறாயோ? எங்கள் பாட்டொலி கேட்ட பின்னும் உறங்குகிறாயே நீ, உன் செவி என்ன இரும்பு செவியா? மாதேவனாகிய சிவபெருமானின் திருவடிகளை நாங்கள் வாழ்த்தி பாடுகிறோம். இந்த பாட்டொலி வீதியின் கோடியில் இருக்கும் ஒருத்தியின் காதில் விழுந்துவிட்டது. பக்தி மேலிட்டால் விம்பி விம்பி அழுகிறாள் அவள். மெய் மறந்து தன் படுக்கையில் இரு தன் மெய் மறந்து தன் படுத்திருந்த படுக்கையில் இருந்து கீழே விழுந்து புரள்கிறாள். தன் நிலை இழந்து விட்டாள் அவள். ஆனால் நீ என்ன இன்னமும் உறங்குகிறாய் என கூறி தன் தோழியை துயில் எழுப்புகிறாள் அவள். இறை நாட்டமின்றி உறங்கும் ஆன்மாவை விழிப்புறச் செய்வதாகவும் இதற்கு உட்பொருள் உண்டு. மாதே வளருதியோ என்றும் மாதேவன் வார்க்கழல்கள் என்றும் மாதே என்ற இரண்டெழுத்தை இரு பொருள்பட ஆண்டிருக்கும் சிலேடை சார்ந்த இலக்கிய நயமும் இந்த பாடலில் உண்டு.
வாழ்க அந்தணர் வானவரானினும் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்க்கவே. இந்த வாய்ப்பை கொடுத்த மெய்ப்பொருள் ஆன்மீக மைய குழுவில் இருக்கும் அனைவருக்கும் நன்றிகள். நன்றிகள் அம்மா.